அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, சில பேர் வந்து ஊதாரித்தனமா செலவு பண்ணுவாங்க, சில பேர் கஞ்சத்தனமா இருப்பாங்க. யார் ஊதாரித்தனமா செலவு பண்ணுவா, யார் கஞ்சத்தனமா சிக்கனமா இருப்பா அப்படிங்கிறத இன்றைய பதிவுல பார்க்கலாம். செலவு அப்படிங்கிறது 12ஆம் பாவம், வரவு அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு 2ஆம் பாவம். அப்ப ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு 2ஆம் பாவத்துல அதிகமான கிரகங்கள் இருந்து லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல கிரகமே இல்லாம இருந்தா இத்தகைய நபர்கள் செலவு பண்ண மாட்டாங்க. மாறாக லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்து லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல கிரகங்களே இல்லாம இருந்தா இத்தகைய அமைப்புடைய ஜாதகர்கள் செலவை தவிர எதுவுமே பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ வரவு 2ஆம் பாவம், செலவு 12ஆம் பாவம். லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்தா அவங்க வந்து பணத்தை சேமிச்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே சமயத்துல 12ஆம் இடத்துல கிரகங்கள் இல்லாம இருக்கணும். சில ஜாதகத்துல செலவே பண்ணிட்டு இருப்பாங்கன்னா அவங்களுக்கு வரவே இல்லைன்னா கூட கடன் வாங்கியாவது செலவு பண்ணுவாங்க. அப்போ லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்து லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல கிரகங்கள் இல்லாம இருந்தா இவர் செலவு தவிர வேற எதுவுமே பண்ண மாட்டார் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல குருவுக்கு 2ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்தாலும் சரி, அந்த ஜாதகர்கள் செலவு அதிகம் பண்ண மாட்டாங்க. குருவுக்கு 12ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தாலும் ஜாதகர் செலவு அதிகமா பண்ணுவார். அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நாடி முறையில குருவை தான் லக்னமா பார்ப்போம். குரு இருக்கிற இடத்துல இருந்து நம்ம பிரதானமா பார்க்கறதுனால குருவுக்கு 2ஆம் இடத்துல கிரகங்கள் இல்லாமல் இருந்து குருவுக்கு 12ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தா அத்தகைய ஜாதகர் செலவு பண்ணுவார். குருவுக்கு 2ஆம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்து 12ஆம் இடத்துல கிரகங்கள் இல்லாமல் இருந்தா அத்தகைய ஜாதகர் பணத்தை சேர்த்து வைக்கிறதுலே குறியா இருப்பார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப லக்னத்துக்கு 2 12, குருவுக்கு 2 12 என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதை பொறுத்து ஜாதகருடைய வரவு அதிகமா அல்லது செலவு அதிகமா, ஜாதகர் செலவு பண்ணுவாரா அல்லது பணத்தை சேர்த்து வைப்பாரா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.